வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இருவரையும் பூமிக்கு பாதுகாப்பாக அழைத்து வரும் பணிகள் தீவிரம். நாசா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸின் குரு 10 குழுவினரின் விண்வெளி பயணம் மார்ச் 12ஆம் தேதிக்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல். திருச்செங்கோடு ஒன்றியம் ஏமப்பள்ளி ஊராட்சி ஏ கைலாசம்பாளையம் அருந்ததியர் தெருவில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு ஒன்றியம் கருமாபுரம் ஊராட்சி கரியப்பன்குட்டை அருந்ததியர் தெருவில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. திருச்செங்கோடு எலச்சிபாளையம் ஒன்றியம் மண்டகாபாளையம் ஊராட்சி கொசவம்பாளையம் மெயின் ரோட்டில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. எலச்சிபாளையம் ஒன்றியம் 87 கவுண்டன்பாளையம் ஊராட்சி இந்திரா நகர் பகுதி மக்களை சந்தித்து குறைகளை கேட்பு. எலச்சிபாளையம் ஒன்றியம் மண்டக்காபாளையம் ஊராட்சி கொசவம்பாளையம் பகுதி மக்களை சந்தித்து குறைகளை கேட்பு. திருப்பூர் மாவட்டம் குமார் நகரில் துணை மின் நிலையத்தில் திறன் மேம்படுத்துதல் பணி. முதலிபாளையம் ஊராட்சி தாட்கோவில் பின்னலாடை தொழிற்பேட்டை மையம். பல்லடம் வட்டம் கரைப்புதூர் ஊராட்சி பச்சாங்காடு பாளையத்தில் ஜெய் விஷ்ணு கிளாத்திங் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம். கரைப்புதூர் ஊராட்சி அருள்புரத்தில் பொது சுத்திகரிப்பு நிலையம். கணபதிபாளையம் ஊராட்சி கவுண்டம்பாளையம் பகுதியில் இயங்கி வரும் நியாய விலை கடை பகுதிகளில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை 2024-2025 பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர் ஆய்வு என பல்வேறு நிகழ்ச்சிகளில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர், திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டார். கோவை 54வது வார்டு தூய்மை பணியாளர்களுடன் தூய்மை பணி சம்பந்தமாக வார்டு கேட் மீட்டிங் வார்டு அலுவலகத்தில் நடைபெற்றது. அதில் மாமன்ற உறுப்பினர் எஸ் பாகியம் தனபால் அவர்கள் கலந்து கொண்டு வார்டில் உள்ள தூய்மை பணி சம்பந்தமான பிரச்சனைகளை எடுத்துரைத்து அதற்குண்டான நடவடிக்கை எடுக்குமாறு கூறினார். சேலம் அருகே விபத்தில் சிக்கிய அரசு பேருந்து ஓட்டுநர் தற்காலிக பணி நீக்கம். அலைபேசியில் பேசிக்கொண்டே பேருந்தை ஓட்டுநர் இயக்கியது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து நடவடிக்கை. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு தொடர்ந்து சரிந்து வருவதால் வரும் நாட்களில் மின்சாரம், பெட்ரோல், டீசல், LED TV, சூரிய தகடுகள் உள்ளிட்ட முக்கியமான அத்தியாவசிய பொருட்களின் விலை உயரக்கூடும் என பொருளாதார நிபுணர்களால் கணிக்கப்படுகிறது. இந்த பணவீக்கத்தால் நடுத்தர மக்களே பெரிதும் பாதிக்கப்படுவார்கள் எனவும் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.